ஆகட்டும்.
கவிதை கம்பு திறக்குங்க,
கவிதை கவிதை
கவிதை கம்பு திறக்கு.
என் அழ அழகுடையவனே, என் அற்புத கனியே, உன்னை கணவனாய் ஏற்றுக்கொண்டாள் அவள் எப்படி இருப்பாள்?
சொல்லுங்க மகாராஜா, சொல்லுங்கள் ஆண்டவா. அவளை மட்டும் நினைக்காதீங்க, என் வீட்டுக்காரி மட்டும் நினைக்காத. கண்டார ஓடி மூக்கில் ஒரு குச்சி இல்லாத வந்தாயா பொண்ணை வரும்போது சொசைட்டி சில்ல கட்டிக்கிட்டு கண்டார ஓடி ஏறி வர ஏறி வேலை வர கொக்கரக்காயா கோணப்பையா காயா தொங்குறான். ஏன்னு கேளு, செல்போன் வாங்கி விட்டாயா? செல்போனு போனு வந்தா ஓடுறான். எங்கடி போறா என்ன அப்படின்னா அதெல்லாம் நீ கண்டுக்காத, வரியா வேணானுமே வெட்டியானுமா அதை பார்த்துட்டு போனாங்க. ஏன் கண்ணு சாயங்காலம் போறா விடிய காலம் தான் கண்ணு போறா. ஏன்டி இடத்துல போற ஏறு வேலைக்கு போடிங்கிறேன். போமாட்டா இரநூத்தி நாற்பது ரூபாய்க்கு நான் போய் பொழுதுக்கு கிடக்கிறவளா ஒரு மணி நேரத்துக்குள்ள ஆயிரம் ரூபாய் ஐநூறு ரூபா ரெண்டாயிரம் சம்பாதிக்கிறேங்கடா. அடுத்த ஜென்மத்துல பொம்பளையா பிறக்கிற மாதிரி தெரியல. நாலு பேர்த்துக்கிட்ட போய் நல்ல பேர் வாங்காயான்னு அமுச்சு விட்டேன்.
ஏன் நான் வீட்டுக்காரி வச்சு நீங்க பைத்தியக்காரன்.
எங்க வீட்டுக்கு உங்க அம்மா இருந்தா அமுச்சு விட்றியா?
சரி, என் பெயர் மன்னாதி மன்னர்களும் ராஜாதி ராஜர்களும் ராஜ கம்பீரரும் பொன்னுமடியாகிய மக்கா வீர பிரதாபனாகிய என் பெயர் நல்லண்ணராஜன்.
ஆ மன்னாதி மன்னர்களும் ராஜாதி ராஜர்களும் ஆ மகாவீர பிறந்தவனாகிய ஆ நல்ல நல்ல மன்னன் ராஜனுக்கு, நல்ல மகாராஜனுக்கு, நல்ல மகாராஜனுக்கு, நல்ல மகாராஜனுக்கு.
கோமாளிக்கு நொறு, கோமாளிக்கு நொறு.
ஏய் பத்து ரூபா அது இருபத்தாயிரம் ரூபா முப்பது ரூபா சம்பளம் கேட்கிறீங்க. நல்ல மகாராஜன் போயிட்டா காலையில சம்பளம் வாங்கிப்பிடுங்களா? இந்த நல்ல மகாராஜனை பெற்று எடுத்தாங்களே ஓய ஓப்பன் ஆறு.
ஏய்,
ஏ ஆயா அப்பன் அப்பா அம்மா
என்னை பெற்ற என் தாய் தந்தை, என் என்னை பெற்ற என் தாய், என் புண்ணிய தேவதை, நான் குடியிருந்த கோவில் அன்னையோர் ஆலயம்.
ஆ யாரு? தேவதி. அது எம்ஜிஆர் படம், ரஜினி. இது
என் என்ன பெற்றாங்களே என் தாய் புண்ணியவதி அம்மாள்.
அந்த புண்ணியவதி யாரு? புண்ணிய புண்ணியவதி.
விலை இல்லாத பொக்கிஷமடா என் தாய், விலையில்லாத பொக்கிஷம்.
அடாடாடாடாடாடா, அப்பேற்பட்ட விலையில்லாத புடிச்ச சொல்றீங்க. அந்த தாயினுடைய பேர் என்ன?
தன்னிருக்கிற தாமரைக்கு அழகல்ல, நத்துக்குள் இருக்கு முத்துக்கு மதிப்பில்லை.
அழகில்லை, மதிப்பில்லை.
என்ன பெத்ததே எங்க அம்மா.
ஐயோ யாருங்க?
எங்க அம்மா யார் தெரியுமா? அன்பா,
யாரு? ஆடோ இளவாங்க பாம்பு கடிச்ச
என்ன என்ன தாயாரு? ஐயோ என் தாயாரு இந்த ராணி, என்ன பெத்த தாயி, அம்மனை இந்த ராணி பெற்றெடுத்தோ மந்திரி. ஐயோ நல்ல தாயாரு, என் தாயாரு நான் இந்த ராணி பெற்றெடுத்த அருமை செல்வ.
இன்னும் மட்டும் இந்த கை எங்கட வச்சிருந்தா?
ஏன்?
உங்க அப்பா வந்தா மட்டும் இந்த வழி வழுக்கிற முதல்ல என்ன லொடக்கு லொடக்கு இந்த மட்டும் என்ன உங்க அம்மா கூத்திலே வச்சுக்கிட்டு.
ஏய், இந்த கையை எங்க வச்சிருந்துன்னு கேக்குற?
ஆ
உங்க அம்மா கூதியில.
ஐயோ, தண்ணி மண்ண தண்ணி மண்ண வேணாம்னு சொல்லு.
இதுக்கு மேல்பட்ட தண்ணியில கை வச்சிடாத.
அதான் முன்ன நான் தானே மொண்டு கொடுத்த உனக்கு தண்ணி.
அதை மாத்த
அப்படின்னா வாத்தியாரா போய்.
நீதான் நல்ல மகராசன போலி. கண்டார ஓடி என்ன நேரத்துல எங்க அம்மா சீலை தூக்கணும், எங்க அப்பன் கோமனை தவித்தானா ஓவே வர்றவங்க அடி வாங்கி சாப்பிட்றேன்.
நீ எல்லாம் நீ எல்லாம் பிறந்துக்கிற பாரு.
ஏ அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம்.
ஆ சோறு போடுவாங்க, சீலை எடுத்து கொடுத்தான் தான் பாக்குறாங்க பண்ணைக்காரன்.
பத்து மாத அங்கத்திலே பத்து மாத அங்கத்தில் சுமந்து தொந்தி நடுங்க தொடரங்க தொப்பு வயிறுங்க பெப்பதே என் தாய்.
ஆ ஆ
ஆமாமா,
ஆமாடா, ஆமா.
சோறு போடுவாங்க, சீலை எடுத்து கொடுப்பான்னு தான் பாக்குறாங்க. ஓ பண்ணைக்காரன் குலைக்கிட்டு தான் இறமை சனியாகுது.
ஏன்
அது கத்துது, இதுக்கு தான் கத்துதுன்னு கொண்டு போய் ரெண்டு தாட்டு கொடுறாங்க. அது கண்ணு போடுது, பால் பிடிச்சி குடிக்கிறாங்க.
ஏ முடிஞ்சாமே, எங்க அம்மா ஒரு தெய்வம்டா.
சரி,
என்னை பெற்ற என் தாய், என் புண்ணிய தேவதை, எங்க அம்மா,
யாரு அந்த தெய்வம்? யாரு யாருங்க உங்க அம்மா? அதே அப்பா எங்க அம்மா நினைக்கும் போது ஆனந்தம் செய்வோம்.
என் தாயார்
ஆ
இந்திராணி அம்மாள்.
ஓ பத்து மாதம் முன்னூறு நாள் அங்கத்தில் பெற்ற தாய் இந்திராணி. மீ அப்படி வகுரு, மீ அப்படி வகுரு, மீ அப்படி வகுரு.
என்ன பாச இது தமிழ் அர்த்தத்திலே இல்லையே.
தெரியாதா? ஆனா மீ அம்மாக்கு போக்கு படிக்க அதுக்கு மொகாடு இல்லையதோ
அப்படின்னா என்னப்பா?
அவனுக்கு தெரியும்.
ஏப்பா அந்த பாச தெரியுறீங்க தான் நீங்க தான் சொல்லுங்களேன்.
சொல்லுங்கப்பா.
பீடி குடிக்கிற பாரு செல்வாக்கா அன்னைக்கு
ஏ உங்க அம்மா வாக்கா.
சவையில சவையில பீடி குடிக்கிறது, உட்காந்து பால் விடுறது என்னடா பழக்கது?
ஆ
என்ன பழக்கம்? தேவடியா பசங்க சபையில பீடி குடிக்க கூடாது.
யாரு?
நான் குடிக்கல பாத்துறேன்.
அதாவது என் தாய் பெற்றதே என் தாய் இந்திராணி அம்மா.
பத்து மாதம் முன்னூறு நாள் அங்கத்தில் சுமந்த பெற்ற தாய் இந்திராணி. மீ அப்படி ஒகுறன்னா உங்க அம்மாளுக்கு போயிட்டு உங்க ஒப்பு இல்லையான்னு கேட்கறது.
அப்படியா?
இல்லைங்க, அப்படி இல்லைங்க.
ஆனா உன்னை வாழைக்கிழங்காட்ட கொண்டு போய் பால் பிடிச்சி வைக்க.
என்னை பெத்தாங்களே என் தந்தை, என் அழகு வாய்ந்தவர், என் அற்புத கனி, என் தந்தையார் யார் தெரியுமா?
ஆறு கண்ணி யாரு?
என்னை ஈண்டதாரு ஐயோ என் தந்தை பேரு, என் தந்தையாரு, ஐயோ என் தந்தையாரு ஐயோ ராமலிங்கம், ராமலிங்கம் அம்மா நான் பெற்றெடுத்த அங்க நல்ல தம்பி ஐயோ என் பேரு. என் தந்தையார் ராமலிங்கம் செட்டியார்.
யாரு? ஓ உன் தன்
படுத்துடா, படுத்துக்கிட்டு பேசாதுக்கணும். படுத்துக்கிட்டு பேசினா எங்களுக்கு தெரியும்.
தினமா மூலம் மூலம்.
உமாச்சே
பெண் வேடத்திலே சிறப்பான ஒரு ஆசிரியர், நாடக சபா, அதாவது காவேரி வாத்தியார் கோவிந்த நாடக சபான்னு ஒரு செட்டு வச்சு நடத்தின அன்பு தலைவர் வாத்தியார் கோவிந்தன் அவர்கள் நாடக சபாவிற்காக ஒரு ஐம்பது ரூபாய் அன்பளிப்பு கொடுத்திருக்கிறார்.
ஆ ஆ ஆ ஆமா ஆ ஆ ஆமா. இன்னைக்கு இரநூறுவா செலவு பண்ணிவிட்டாரு. காலையில எங்க வசூல் பண்ணிட்டு அனுப்பிச்சு விடுறான்னு தெரியல.
கொடுக்கலன்னா இதெல்லாம் ஒரு செட்டாப்பா.
ராமலிங்கம்
என் தாயோ என் பெயர்
இந்திராணி நல்ல நமகாராஜே
என் தாய் தந்த வெச்ச பெயர் எனக்கு நல்ல தம்பி.
நல்ல தம்பி.
ஆமாடா, நல்ல தம்பி.
சரி, நீ ஒருவர் மட்டும் பிறந்தாயா உடன் பிறப்புகள் யாதாவது?
எங்க அப்பா என்ன நீ கேள்வி மேல கேள்வி கேக்குற?
ஆ ஆமா,
சமூக மகராசி மூணு பேரு, நீ என்ன சம்பளம் கொடுக்குற மாதிரி கேள்வி கேக்குற?
நான் யார் அப்பா சம்பாதிச்சு கேட்க சொல்லிதான் இந்த கேள்விக்கு கோமாளி கூப்பிட்டு வர சொல்லிக்கிறாங்க.
சாரிங்கரவான் நடிச்சுதா உங்க சொன்னியா?
ஆ இந்த காய்ச்சலம் பண்ண ஆறுதே ஓயம் கோப்பன் ஓத்ததா?
ஐயோ, பேசாம போயிட்டே இருக்கலாம்.
அடே
உன் வாயில மண்ணுடுவ.
பாச்சார், எங்க வீட்டுக்காரிக்கு ஒரே பிரச்சனை தான், மண் உழவுன்னு சொன்னாங்க.
வேற வீட்டுக்காரிக்கெல்லாம் ரெண்டு ரெண்டு பிரச்சனை, அவாரி பிரச்சனை.
ஏய் கோமாளி,
ஏடா பேச்சு
ஒரு மாசத்துக்கு ஒண்ணு குழுவுதுடா வாயில மண்ணு.
பாவம்.
கொன்னு விடுவாங்க.
அதாவது
அப்படிதான் நம்ம சொல்ல மாட்டோம். காவேரி அண்ணன் என்னங்கிற அப்படி வந்தது இன்னும் இருக்கிறியா கோமாளின்னு கேட்கிற அப்படி.
என்னடாரு?
இல்ல, நம்ம ஆளுங்க சிலரு அந்த பள்ளங்கோமாளி கூட்டம்னு அவன் செத்து போயிட்டு அனுப்பிடுறாங்க.
காவேரி மாதிரி ஆட்டக்காரர் போடா.
அதனால நானே ஒரு நாள் கேட்டாங்க, ஏப்பா மாது, ஏப்பா அந்த பள்ளங்கோமாளி கூட்டம் இல்லாமல்ல அவன் வந்து ஆக்சிடென்ட் ஆயிட்டாங்க, கால் ஒடிஞ்சு போச்சுன்னு சொல்லியிருக்கிறேன் நானே.
சொன்னேன்.
அதனா
எப்பொழுது பிறப்பது இறப்பது, மானிட மனிதனா பிறந்தா இறப்பது பிறப்பது இறப்பது பிறப்பது.
அப்படி இல்ல, அப்படி இல்ல, பிறப்பான் இருப்பான் இறப்பான், மூன்று அர்த்தம் மனிதனுக்கு.
ஒரு நாளைக்கு இறப்பான். ஆமா பண்ண என்ன பண்ண?
ஆனா என் கூட பிறந்த என் சகோதரி யார் தெரியுமா? என் ரத்தத்தின் ரத்தம், என் பாசத்துக்குரியவள், என் நேசத்துக்குரியவள், என் அன்புக்குரியவள், அவள் அழகுடையவள், ஒரே தங்கை.
சொல்லு பார்க்கலாம்.
ஆ ஐயா கூட பிறந்த தங்கை, என்னோட கூட்டுப்பால் உண்ட சாமி, என்னோட பிறந்த தங்கை, என் தங்கையாலும் அம்மம்மா நல்ல தங்கை. என்னோட ஒத்தே பிறந்தவம்மா, என் தங்கையோ நல்ல தங்க, என் தங்கையோ யாரோ அம்மாங்க நல்ல தங்க, இந்த பாவி பேரு என் தங்கைக்கு நல்ல நாங்க சேர்ந்து பிறந்தமாடா, என் தாய்கிட்ட சேரப்பா முன்ன சாமி,
போய் முட்டாய் கிட்டே வாங்கிட்டாங்க, காசு வச்சுக்கிட்டு.
என் தங்கை யாரு?
நீ உன் பாட்டு சொல்ற.
அதாவது என் தங்கை சொல்லும் முன்னே என் தங்கையாக இருக்கக்கூடிய, அதாவது குழந்தையும் தெய்வமும் ஒன்னா, குழந்தையும் அதாவது தெய்வ குணம் வாய்ந்த என் அன்பு குழந்தையாகப்பட்ட தம்பி பேர் என்ன
ஆ ஆ ஆ ஆமா, தெய்வமும் ஒண்ணு. ஆ ஆ அரிய கலந்து கூட வாங்குமா.
நல்ல உள்ளத்தில் ஒரு ஐம்பது ரூபாய் அன்பளி கொடுக்க அது இன்னும் பெரிதாகி இன்றும் பதினாறு என்றும் பதினாறு மார்கண்டனை போல் இன்றும் பதினாறு என்றும் பதினாறு நோய் நொடி இல்லாமல் சிறப்பாக, அதாவது ஒரு டாக்டரோ கலெக்டரோ நல்லா படித்து மார்க் எடுத்து ஆக வேண்டும் என்று இந்த ஆட்டக்காரர் சொல்லு, அதாவது அசுரர் வாக்கு, நாடகர் சொல்ல நாராயணனுடைய வாக்கு.
ஆ ஆ ஆ என்று பதினாறு ஆ ஆ ஆ ஆ ஆ அசுரு வாக்கு. ஆமா, வாக்கு.
பத்து பேர்த்த சொன்னா அது பலிக்கும் என்பார்கள்.
ஆமா,
நாடகார் சொன்னா பலிக்கும்.
பலிக்கும்.
அப்படியாப்பட்ட அன்பு உள்ளம் கொண்ட தர்சினி அம்மா அவர்கள் பல்லாண்டு நூறாயுசு இருக்க வேண்டும்.
ஆ சேவாத்தியம்மா.
அவர்களுக்கும் என் அன்பு சகோதரியாகப்பட்ட தவறாமல் இந்த மூங்கக்குத்து முனியப்பனுக்கு அல்லும் பகலும் அயராது பாடுபட்டு அந்த அம்மா, அதாவது சேவாத்தம்மா, இந்த முனியப்பனுக்கு தொண்டு புரிந்து இப்படி தேவர் சபை தெய்வ சபை அமைக்கூடிய வழக்கம் சேவாத்தம்மா அவர்கள்.
ஆ சேவ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ அமைக்கும். ஆ ம் ம்
இறந்த சார்வோக்கு சாமி இப்ப சார்வு நான்காம் சொர்க்கம் சேர்ந்து விட்டது.
ஆ ஆ
அம்மனை புதைக்கவில்லை. இந்த மந்தையில் கடவுளுடைய முனீஸ்வரனுடைய மந்தையில் விதைத்திருக்கிறார்கள்.
ஆ ஆ
அந்த அம்மன் பேர் கருத்தியாக தன் அருமை மகளாகப்பட்ட என் அன்பு சகோதரி பேரு பாபா அம்மா அவர்கள் தாய்க்காக தாய் செய்யும் அதாவது சேவைகளை இந்த நாடகாருக்கு செய்ய வேண்டும் என்று அவர் சொத்திலே வந்து நூறு ரூபாய் கொடுக்க அவர் பல்லாண்டு சுகமாக நோய் இல்லாமல் வாழ வேண்டும்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆகட்டும் ஐயா.
அன்பா, என் தங்கை நல்ல தங்காள்.
உன் தங்கை யாரு? ஆ ஆ உன் ஆ
அது எப்படி நல்ல தங்காள் தெரியுமா? என் தங்கைக்கு நான் என் தாய் தந்தை வச்ச பேர் எனக்கு நல்ல தம்பி.
ஆ ஆ
நல்லா கேட்டுக்காங்க, நல்ல தம்பி. என் தங்கைக்கு நான் நல்ல அண்ணன், எனக்கு நல்ல தங்காள்.
அண்ணன் நல்ல தங்கம்.
அதனால் எனக்கு நல்ல தங்காள் என்று ஒரு தங்கை, நல்ல அண்ணன் என்று ஒரு அண்ணன் நான்.
ஆ ஆ ஆ ஆ
இருவர்களும் என் தாய் தந்தை இருவருக்கு நாங்கள் மகனா மகளால் பிறந்தோம்.
ஆ உன் தாய் தந்தை என்ன ஆனார்?
அடே, அதை ஏன்டா நினைத்தேன்?
ஏங்க
அதை நினைத்தால் என் மனமே எரிமலை போல் குமுறுகின்றன.
என்ன நாங்க அப்படி உன்னை பெற்ற தாய் தந்த பேர் என்னங்க சொல்லுங்க, எப்படி என்ன நாங்க?
எல்லாத்துக்கும் தாய் தந்தை நேராது.
ஆ
மாடு நேரமா மகராசனுக்கு.
ஆமா, புண்ட நேரமா புண்ணியவன்.
ஏ பொண்டாட்டி நேருமா புண்ணியவாளனுக்கு.
ஆமா ஆமா.
அதான் எனக்கு நேர்ந்தார்களே என் தாய் தந்தை.
ஆ
என்னை பத்து மாதம் சுமந்து பெற்ற தாய் என் தந்தை என்ன ஆனார் தெரியுமா?
யாரு யாரு?
அன்பா, அடே அன்பா, ஐயோ நான் என்ன நான் உரைப்பேன். என் மக்களை பெற்ற தாயே, என்ன பெற்ற தாய் தந்தை அவர் செத்தாரு, நான் என்ன செய்வேன்? நான் என்ன பாவம் செய்தேன்? என் தாய் தந்தை என்னை விட்டு பிரிந்தாரே. ஐயோ அவர் மாண்டாரு, அவர் மடிந்தாரு. அம்மா,
தண்ணி கொடு.
என்னை பெற்ற தாயி அவர் மாண்டு நல்லா மடிந்தாரு, என்ன செய்வேன்? நான் மோசமாது. ஐயோ போன சாமி, அவர் பாட்டு எங்களை விட்டு மடிந்தாரு. என் மனமே எரிமலை போல் குமருகின்றன.
ஏமா
உலகத்தை விட்டு மெய்யுலகம் போய் சேர்ந்தார்.
ஆ அடடடடடடா.
மனிதனா பிறப்பது அரிதா, அரிது அரிது.
ஆ ஆ
மனிதனா பிறப்பது அரிது, மகா அரிதா.
ஓ அறிவு.
அப்படி மனிதனா பிறந்த என் தாய் தந்தை, நாம் இந்த மண்ணு மேல ஆசைப்படுற மனித இனமே இந்த மண்ணுக்கு நாம் ஆசைப்படுறோம்.
ஆ ஆ ஆமா,
ஆனா இந்த மண்ணு நம்ம மேல ஆசைப்படுது.
நம்ம மேல ஆசைப்படுது, எப்போ வருவானா திங்கலாம்.
இவன் எப்ப வருவான், இவனை சாப்பிடுவோம் என்று.
ஆ ஆ
அதான் ஆவதும் அழிவதும் ஒரு ஜான் அங்கத்திற்காக.
ஆ மண்ணால. ஆ
இந்த அங்கத்துக்கு தான் பாடுபடுறது.
ஆமா.
ஆனா அங்கத்துக்கு பாடுபட்டு வளர்ந்து இந்த மண்ணுக்கே இரையாகிறோம்.
ஆ ஆமா, மண்டல வெள்ளத்தை ஆ
அப்படியேப்பட்ட என் தாய் தந்தைகள் இந்த பொய்யான உலகத்தை விட்டு மெய்யுலகம் போய் சேர்ந்தார்.
பயணமாகி விட்டான். சரி.
என் தங்கைக்கு அரியா சிசுவு, அரியா குழந்தை.
ஆ ஆ
என் நாடு எந்த நாடு தெரியுமா?
ஆ எந்த நாடு?
திருமதுரை.
திருமதுரை.
திருமதுரை வாழ்ந்தாலும் என் தாய் தந்தை இறந்த பிறகு என் தங்கைக்கு மாப்பிள்ளை வீட்டார் வந்தார்.
ஆ ஆ ஆ
அஞ்சு வயது அரியா பருவம், பத்து வயது பாவாடை கட்ட தெரியாத பருவத்திலே
ஆ ஆ
என் தங்கைக்கு மாப்பிள்ளை வீட்டார் வந்தார்.
ஆ ஆ
எங்கிருந்து? காசிமா நன்னகரத்தை ஆண்டு வரக்கூடிய காசி மன்னன் மாப்பிள்ளையா வந்தார்.
ஆ சரி.
யாருக்குமே சொல்கிறேன், முத விலை முத்து விலை என்பார்கள்.
ஆ ஆமா, முத்துவளை
முத விலை ஆட்டுக்கு மாட்டுக்கு கோழிக்கு மட்டும் இல்ல, எல்லா மனித இனத்திற்கு உயிரினத்திற்கு எல்லாத்திற்குமே ஒரு விலைன்னு வந்தா அது முத விலை கொடுத்துடணும் முன்ன பின்ன.
எல்லாத்துக்கும். ஆ ஆமா ஆமா.
அப்படி என் தங்கைக்கு மாப்பிள்ளை வீட்டார் வந்தார்.
ஆ
என் தங்கைக்கு திருமணம் செய்து கொடுத்தேன்.
ஆ யாருக்கு?
யாருக்கு? காசிமா நகரத்தை ஆண்டவருக்கு காசி மன்னனுக்கு திருமணம் செய்து கொடுத்து பல ஆண்டாகிறது.
சரி. ஆ ஆ ஆ
எத்தனையோ சீதனம் என் தங்கைக்கு இந்த அண்ணன் அண்ணனா பிறந்த யாருமே நான் கொடுத்த சீதனம் கொடுத்திருக்க முடியாது.
ஆ அடடடட, அப்பேற்பட்ட சீதாவை என்னென்னங்க?
அதாவது பட்டு நிறைஞ்சிருக்கு பசுமாட்டு சீதனம், குட்டு நிறைஞ்சிருக்கு குருமையாடு சீதனம், ஆமாடா,
ஆ ஆ ஆ ஆ
ஏறி நிறைஞ்சிருக்கு எருமாடு சீதனம், உக்காந்தி மோர்க்கடைய முக்காலி பொன்னால், சாந்து மோர்க்கடைய சத்தனாங்கயிர் தங்கத்தால் பொன்னால் கொடுத்தேன்.
சீதனங்கள் தங்கத்தால், ஆ தங்கத்தால்
என் தங்கைக்கு பலவிதமான வசதியுடன் சீதனம் கொடுத்து என் தங்கையை முகத்தை பார்த்து, அம்மா ஏம்மா உன் முகம் வாட்டம், உனக்கு என்ன வேணும் கே, என் அண்ணன் நான் தரேன்னு சொன்னேன்.
அடோ அடடடடடடா. ஆ ஆ ஆ ஆ என்னானு?
என் தங்கை கேட்டா, அண்ணா எனக்கு எது மேலே ஆசை இல்லை.
ஆ ஆ
நீ பிடித்திருக்கிற செங்கோல், அந்த செங்கோலும் நீ அணிந்திருக்கிற மணிமுடி, இந்த மணிமுடி, இந்த பொன்முடி, அது எதுக்கு தெரியுமா?
செங்கோல், ஆ ஆ ஆ ஆ ஆ
நீ என் அருகில் இருப்பதை போல் என் கூட நீ இருக்கிற மாதிரி என் மனதில் நினைத்து நான் உன்னை பார்த்த மாதிரி இதை வச்சுட்டு இருக்கிறேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
நான் ஒரு சிமாசனம் போட்டு அந்த சிமாசனத்தின் மேல் வைத்து என் அண்ணன் அமர்ந்திருக்கிறேன், என் ஞாபகமாக வைத்திருக்கிறேன், கொடுங்கள் என்றான்.
ஆ ஆ ஆ அடட தங்கிக்கல்லாத என்ன அப்படின்னு அதுவும் கொடுத்து.
கண்ணீரோடு அதையும் கொடுத்தேன். கருவேப்பலை குச்சி மட்டும்தான்டா இல்லை, என் தங்கச்சி கருவேப்பலை கூட யாசகம் வாங்கக்கூடாது.
ஆ ஆ மற்றதெல்லாம் எல்லாம் செய்தலாம்.
கருவேப்பலை கொடுத்து நீர் நெருப்பை தவிர எல்லாம் சீதனமா கொடுத்து அனுப்பி வைக்கும் போது என் தங்கைக்கு ஒரு அறிவுரை சொன்னேன்.
ஆ ஆ என்னன்னு?
தங்கா, பெண்ணா பிறந்தா பூந்து வீட்டுக்கு ஒரு பேர், பிறந்து விட்டு பூந்து வீட்டுக்கு ஒரு பேர், திருமணம் ஆன பிறகு புகுந்து வீட்டுக்கு ஒரு பேர்.
ஆ ஆ ஆ பே ஆ ஆ ஆ ஆமா.
பெண்ணா பிறந்தா ரெண்டு பேர், பிறந்து வீட்டுக்கு ஒரு பேர், புகுந்து வீட்டுக்கு ஒரு பேர்.
ஆ ஆ ஆ
நல்லவள் என்று சொன்னார். மாதத்தில் வருடத்தில் மூணு முறை ஒண்ணு வந்து பார்ப்பேன்.
ஆ
நல்லண்ணன் தங்கச்சி அப்படி இப்படி தவறா பேசினால் அரிது அரிது, உன்னை பார்க்க வருவது மகா அரிதென்றே.
ஆ ஆ ஆ ஆ
அண்ணா, நான் உன் கூட பிறந்த தங்கச்சி அண்ணா, என்னையா அப்படி சொல்ற?
ஆ ஆ
போக போக என்னுடைய வாழ்க்கை எப்படி என்று தெரியும் என்று அன்று கண்ணீர் விட்டு புறப்பட்ட என் தங்கை எத்தனையோ ஆண்டுகாலம் ஆகிறது.
ஆ ஆ அடடட. ஆ ஆ
இருப்பினும் நான் குடிபடை குறைகளை தீர்க்க வேண்டும்.
ஆ
என் மனைவி யாரை நான் திருமணம் செய்தேன் தெரியுமா?
ஆ ஆ
கற்பு கரசி. என் கனவில் வந்த அந்த கன்னிகை, அழகுடையவள், அற்புத கனி, காந்த கண்ணழகி.
ஆ அடடடடட. ஆ ஆ அடேயப்பா, யாரு?
என் மனைவியால் அலங்கார சுந்தரம்.
சுந்தரம்.
ஆனா அவர்கள் தாய் தந்த வச்ச பெயர் செல்லமா சொல்லாத கொன்னே போட்டுருவர்.
ஆ சரி. ஓ மூலி அலங்காரியா?
ஏய், கருமம் கருமம். அடே, அதாவது அவருடைய அழகுக்கு அவருடைய அழகுக்கு அது வந்து அட்டை பேருடா.
ம்
யாருக்குமே அட்டை பேர் ஒண்ணு இருக்கும், அத கண்டிஸ்தி வச்ச பேர்.
ஆ ஓ ஆஹா ஆ அட அலங்கார சுந்தரம்.
ஆனா செல்லமான பேர் அலங்கார சுந்தரம். அலங்கார சுந்தரத்தை மாலையிட்டு ஊர் போல வந்து எங்கள் இருவரும் இல்லற வாழ்க்கை சுகமாயிருந்த ஒரு குழந்தை கார்த்திகேயன்.
ஆ குழந்தையா? ஆ அவன் பேரு? ஆ
கார்த்திகேயனை பெற்று இல்லற வாழ்க்கை சுகமாய் இருந்தாலும் நாங்கள் இருவரும் சந்தோஷம் அமர்ந்து பேச வேண்டும்.
ஆ ஆ ஓ குடிபடிகள் குறை தீர்ப்பு.
என் மனைவியாகிய குறையை தீர்க்க வேண்டும்.
ஆமா.
அதற்கு என்ன செய்வது, எப்படி போவது என்று என் மனைவியை யோசனை கேட்பது என் பழக்கம்.
ஆ ஆ ஆ
என் மனைவியாகிய அலங்கார சுந்தரத்தை அழைத்து வா. மறந்து ஏங்க வா. வீடு அப்படி அரமனை இருந்தால் நீ இப்படி இருந்தே கூப்பிடு.
ஆ ஏங்க நான் ஒரு வாய் வாய் சத்து பூச்சிங்க, நான் அப்படிலாம் செய்ய மாட்டேன்.
நீ ஒரு பொல்லாதவன், உன் மேல எய்ட்ஸ் இருக்குதே. எது வாய்சத்தை பூச்சி?
இது ஆமா, ஓ அரண்மனையில் இருந்தால் கூட வேலையை விட்டு கூப்பிட்டு வருவேங்க.
என்னது
அரண்மனையில் இருந்துச்சுன்னா கூட வேலையை விட்டு கூப்பிட்டு வருவேன்.
கூடு நல்லா கிட்டும்.
இல்லை டிவி பார்த்துக்கிட்டு இருந்தால் கூட அதை விட்டு விட்டு ஆ
செய்யற வேலையை செய்யாதே என்று சொல்லி திருத்தமா சொல்றா. வேலை விட்டு கூட்டுறோம் வேலை விட்டு கூட்டுறோம் என்ன நினைப்பாங்க?
அந்த வேலையை செய்ய குடிபடைகளை குறையை தீர்ப்பதற்கு வனத்துக்கு வேட்டைக்கு செல்வதற்கா மாலையிட்ட மனைவி ஆனா அலங்கார சுந்தரத்தை அழைத்து சொல்லிவிட்டு போகணும்.
அறிவு கட்டவங்க.
அலங்கார சுந்தரி அழைக்க.
சுந்தரி சபை நாடு வருவதற்காக.